ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். அங்கமலப்போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினாற்போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து இம்முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அளைய வேண்டா அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே முலையுணாயே. அங்கமலப் போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினாற்போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து இம்முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அளைய வேண்டாம் அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே முலையுணாயே. அங்கமலப்போதகத்தில், கமலப்போதகத்தில் தாமரையினுடைய போதுனா மலர், தாமரை பூவின் உள்ளே அணிகொள் முத்தம் சிந்தினாற்போல் அழகான முத்துக்களை சிதறவிட்டாற்போல். புரியுது? அங்கமலான அழகான தாமரையின் மலரின் உள்ளே முத்துக்களை சிந்தினார் போல், சிந்தினார் போல் சிந்தவிட்டார் போல செங்கமல முகம் வியர்ப்ப உன்னுடைய சிவந்த தாமரை போன்ற முகம் வியர்த்து கொட்டுகிறது. அது மாதிரி செய்து வியர்ப்ப தீமை செய்து இம்முற்றத்தூடே. அதாவது நீங்கள் அதை இதையும் கம்பேர் பண்ணிக்கணும். அதாவது தாமரை பூவின் உள்ளே முத்துக்களை தெளித்தாற் போல் செங்கமலம் போன்ற உன்னுடைய முகத்தில் வியர்வைகள் துளிக்கின்றனங்கிறத அப்படி எழுதுகிறார். திருப்பி அந்த போர்ஷனை படிக்கிறேன். அங்கமல போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினார் போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து இம் முற்றத்தூடே. விஷமங்கள்லாம் தீமை செய்துன்னு என்ன, செய்யக்கூடாத காரியங்கள்லாம் செய்வான் கண்ணன். தீமை செய்து இம் முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அளைய வேண்டா அம்மா. இது மாதிரி வேர்த்து கொட்டிண்டு உடம்பெல்லாம் புழுதியாகும்படியாக நீ அலைய வேண்டாம். நீ மண் தெருவில் இருக்கிற மண்ணோட விளையாட வேண்டாம். அதுதான் உங்களை கற்பனை ஆறுதுன்னு நினைக்கிறேன். செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து முற்றியும் முற்றத்தூடே. முற்றம்னா வீட்டின் வாசப்படி. அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டா அம்மா. அம்மான்னு குழந்தைய கூப்பிடுறார். அம்மா என்னுடைய நாயகனே, என்னுடைய தலைவனே, ராஜாவே அப்படின்னு வச்சுக்கோங்க. விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே முலையுணாயே. விம்ம அமரர்கள் பெருமாள்கிட்ட போய் விம்முறா, அழறா.
என்ன அசுரர்கள் தொந்தரவு செய்கிறார்கள், எங்களுக்கு அமுதளித்து காக்க வேண்டும் எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அதான் விம்மறது. விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அம்மாதிரியாக வருத்தத்தோடு வந்த அமரர்களுக்கு அமுதத்தை கடைந்து அளித்த அமரர் கோவே, அமரர் கோவை தேவர்களின் தேவதேவனே முலையுடாயே தாய்ப்பால் அருந்தாயே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? அங்கமல கமதப்போது அகத்தில் அணிகொள் முத்தம் செம்பினாற்போல். அங்கமல போதகத்தில் அப்படின்னு படித்தா சரியாக இருக்கும். அங்கமல போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினாற்போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்தியும் முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அளைய வேண்டா அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு அமுதளித்த அமரர் கோவே முளை உணாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.